மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியனுடைய உச்சம் என்ன பலன்களை தரப்போகிறது? மகர ராசிக்காரங்களுக்கும் சூரியனுக்கு ஆகவே ஆகாது. நீங்க மிஸ்டர் சனியோட சில்ட்ரன், உங்களுக்கு டைரக்டா ஆப்போசிட்டானவர் மிஸ்டர் சனி, மிஸ்டர் சூரியன். ஸோ அப்படம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி. உயர் பதவியில பிரச்சனை வரும். உயர் பதவி, உயர்கல்வியில பிரச்சனை வரும். எத்தனை நாள் சூரிய பகவான் வருவதால் என்ன ஆகுதுன்னா 4 டிஸ்டர்ப் ஆகுது. 4ங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்திலே பிரச்சனைகள் வரும் பொழுது என்ன நடக்கும்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியனுடைய உச்சம் என்ன பலன்களை தரப்போகிறது? மகர ராசிக்காரங்களுக்கும் சூரியனுக்கு ஆகவே ஆகாது. நீங்க மிஸ்டர் சனியோட சில்ட்ரன், உங்களுக்கு டைரக்டா ஆப்போசிட்டானவர் மிஸ்டர் சனி, மிஸ்டர் சூரியன். ஸோ அப்போது ஏற்கனவே நமக்கும் அவருக்கும் வாக்கியா தகராறு. என்ன கையை பிடிச்சிருத்தியா? நான் கரெக்டாக தான் பேசுகிறேன்னா, நான் கரெக்டாக தான் பேசுகிறேன். அந்த சீனில் வர மாதிரி ஏற்கனவே அவருக்கும் நமக்கும் பிரச்சனை, நீங்கள் அவர்கிட்ட போய் முழுத்துட்டு வந்துருக்கீங்கிற மாதிரி. எட்டுக்குடையவன் உச்சம் பெற்று 4ஆம் இடத்தில் வருகிறான். 4ஆம் இடம் என்பது என்ன? வீடு, மாடு, மனை. 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி. உயர் பதவியில பிரச்சனை வரும். உயர் பதவி, உயர்கல்வியில பிரச்சனை வரும். எத்தனை நாள் பிரச்சனை வரும்? ஸ்ட்ரெயிட்டாக பிரச்சனை வரும், அவ்வளோதான். குருஜி உங்கள் பதிவை பார்க்க பாசிட்டிவாக ஓடி வந்தேன். எல்லா நாளும் ஸ்வீட் கிடைக்காது, சில நேரங்களில் காரம் சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு எட்டுக்குடையவன் 4ஆம் வீட்டில் இருக்கும்போது எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் எனும் அடிப்படையிலே இந்த 4ஆம் வீட்டில் சூரியன் உச்சம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. 4ங்கிறது கற்பு, கற்பு கெடும். Thank you Guruji, thank you. நிறைய நிறைய பேர் இந்த கற்பு கெடுதுன்னு சொன்னால் thank you சொல்கிறதுனா, ஏன் கற்பு கெடுங்கிற நீங்கள் தேங்க்யூங்கிறீங்க? அது ரொம்ப நாளாக சும்மா தான் கிடக்கு. அப்படித்தான் யாராவது கெடுத்து விட்டா கெடுத்து விட்டோம். நிறைய பேர் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல இருந்து நான் பேசுறேன். உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளையாக நினைத்து சொல்ல கேளுங்க. இந்த இடத்துல இருந்து பேசுங்க. இப்போ நான் ஆண்களுக்கு பதிவு சொல்றேன், இப்படிலாம் கிண்டல் பண்றேன், உங்க கற்பு இப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்றேன். அவங்களும் ரசிச்சு கேட்டுக்கிறாங்க. சில பேர் பெண்களுக்கு பதிவுகள் நீங்க சொல்ல மாட்டீங்களா, அப்படி பண்ண மாட்டீங்களா, என்ன ராம்ஜி நீங்க ஆண்களுக்கே பதிவு சொல்லுங்க. ஏங்க பெண்களை இப்படி ஏதாவது கிண்டல் பண்ணா விடுவீங்களா நீங்க? ஆண்களை தான் கிண்டல் பண்ண முடியும், பெண்களை ஒன்றும் சொல்ல முடியாது. பெண்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வங்கள். அதனால நாங்கள் அந்த மாதிரிலாம் டிஸ்டர்பன்ஸ் பண்றதில்லை, கிண்டல்லாம் எதுவும் சொல்றதில்லை. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டிலே எட்டுக்குடைய சூரிய பகவான் வருவதால் என்ன ஆகுதுன்னா 4 டிஸ்டர்ப் ஆகுது. 4ங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்திலே பிரச்சனைகள் வரும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா சுகம் கெடும். சுகம் கெடும்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர் பதவி கெடும் பொழுது என்ன ஆகும்னா ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் மட்டும் வராது, எல்லார் பேரும் வருது, உங்கள் பேர் மட்டும் வரல. என்ன காரணம்? ஏன்னா எட்டுக்குடையவன் 4ஆம் வீட்டில் உச்சம். ஏப்ரல் 14க்கு அப்புறம் வரக்கூடிய ப்ரமோஷன் லிஸ்ட்டில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் பேர் வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு மாதம் இந்த கதை தான், மே 30 வரைக்கும். ஐயோ குருஜி அப்போ நான் என்ன செய்யறது? அதுக்கு தான் இப்பயே நான் பதிவு சொல்லிடுறேன். பார்த்தீங்களா, மார்ச் இந்த மாதத்துலேயே சொல்லிட்டா என்ன ஆகும்? இப்பயே போயிட்டு அவர் கேபிஐ ரிவ்யூ போடுறப்போ ஐயா வணக்கம் ஐயா பார்த்து செய்யுங்கய்யான்ட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இல்லாமல் விட்டுட்டிங்கன்னா ஏப்ரல் 10 தேதிக்கு மேலே அசஸ்மெண்ட்டுக்கு போயிடுச்சுன்னா வர்றது தான் ரிசல்ட்டு. அதுக்கு முன்னாடியே எதாக இருந்தாலும் பேசிக்கிறோம். இப்பயே ஒரு சம்மந்தம் ஒப்பந்தம் போட்டுருங்க, நீ இந்த மாதம் இந்த வருஷம் ப்ரமோஷன் கொடுத்துரு, உனக்கு வேணுங்கிறத பார்த்துக்கிறேன்னு இப்பயே ஒரு சத்தியம் பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் சரியாயிரும். ஸோ நிறைய பேருக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் என்னோட பாஸ்லாம் இருந்திருக்காரு ஒரு காலத்தில். என்னோட பாஸ் என்ன பண்ணுவார்னா, ஒரு காலத்தில் நான் சொல்றதெல்லாம் ஒரு 10-15 வருஷம் முன்னாடி, அப்போது எனக்கு கமிட்மெண்ட் பண்ணுவாங்க, இங்கே பாருங்க உங்களுக்கு நான் கண்டிப்பாக இந்த வருஷம் ப்ரொமோஷன் தந்துடுறேன், சரி, ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன, இனிமே டோட்டல் இன்சார்ஜ் நீ தான், இந்த ஏரியா ஃபுல்லாக நீ தான் பார்த்துக்கணும், எது பிரச்சனைனாலும் ஒன்றை தான் கேட்பேன், இதுக்கு நீ ஓகேன்னா ஓகே, நீ கொடுக்கறது வரமா சாபமாடா, இங்கே இருக்கிற அத்தனை பேர் எனக்கு தெரிஞ்ச பசங்க, இவன்லாம் என்னை ஃப்ரெண்டாக தான் பார்த்துருக்கான், பாஸாக பார்த்ததே கிடையாது. இவங்க என்ன பாஸாக ஏற்றுக்கிறதுக்கே 10 வருஷம் ஆகும், அதுக்கப்புறம் தான் எனக்கு வேலையே செய்வாங்க. இதுக்கு நானே கம்பெனி விட்டு வெளியே போயிடலாம், இனிமே இது நடக்காது. இப்போது காயம் இருக்காரு, நான் காயம்ட்டு போய் பந்தா பண்ணுறேன்னு வச்சுங்க, actually this is the what I can tell you, நான் ஒன்லி ஃப்ரூட்டி தான் குடிப்பேன் அப்படின்னா அவருக்கு தெரியுமா தெரியாதா? டெய்லி பார்க்குறோம், எதுக்கு சார் இந்த பில்டப்? அந்த மாதிரி தான் தெரிந்தவர்கள்ட்டயே பந்தா பண்ண முடியாது. இந்த நாலு கூடியன் உச்சம், 8 கூடியவன் 4ல் உச்சமடையும் பொழுது என்னன்னா ப்ரமோஷன் கொடுப்பார். ஆனால் அந்த ப்ரமோஷன் எப்படி கொடுப்பார்? வித் கமிட்மெண்ட்டோட கொடுப்பார். நீ இதை பண்ணு நான் அதை பண்றேன் அப்படிம்பார். ஸோ நீ இதை பண்ணு அதை பண்றேங்கும் போது இதை பண்ணுங்கன்னு சொல்றது வந்து ரொம்ப கொடூரமானதாக இருக்கும். இதுக்கு நீ ப்ரமோஷனே கொடுக்க வேணாண்டா. ஸோ 8 கூடியவன் 4ஆம் வீட்டில் இருக்கும்போது அந்த ப்ரமோஷனே கிடைச்சா கூட அது ரொம்ப ஹடில்ஸோட வந்து அந்த ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நிறைய தடைகளை தாண்டி வரக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேனேஜருக்கு உங்களை பிடிக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா இதெல்லாம் பண்ணணும். ஸோ ஒரு விஷயம் என்னென்னா எப்பயுமே அவைலபிளாக இருங்க. நான் வழக்கமாக இந்த பதிவு ஃபுல்லாக சொல்லிட்டு வரேன், பிள்ளையார் டெக்னிக்ஸ்லாம் உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன்.
ஸ்ரீமடத்தில் நிறைய பேர் இந்த மகர ராசிக்காரர்கள் வர்றவங்கெல்லாம் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, மகர ராசி சேர்ந்துருக்கேன் சார், நான் வந்து எனக்கு ப்ரொமோஷன் எப்படி சார் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் நிறைய ஹடில்ஸ். அது நாலாம் வீடுங்கிறதே உங்களுக்கு பாதகாதிபதி செவ்வாய் வீடு தான். அதில் குருவே வந்தாலும் குருவோட நிலைமையாக தான். ஸோ அப்போ 4 குடையவர் வந்து உச்சம் பெறும் பொழுது, 4ல் 8 குடையவர் உச்சம் பெறும் பொழுது, நீங்கள் அந்த 4ங்கிறத ரொம்ப பொறுமையாக பதுவிசாக அனுசரித்து போகணும். இந்த பிள்ளையார் டெக்னிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஸ் என்ன கேட்குறாரு, பாஸுக்கான ரிசல்ட். பாஸ் என்ன கேட்குறாரு, ரிசல்ட். அந்த ரிசல்ட்டை நீங்கள் எப்படி வேணால் அச்சீவ் பண்ணுங்க, பாஸ் சாட்டிஸ்ஃபை ஆகணும், அவ்வளோதான். முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. முருகப்பெருமான் தன்னுடைய ஆக்டிவிட்டியை ப்ரூவ் பண்ணுறதுக்கு உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தார். இப்போ இது ரொம்ப தேவையா? கம்பெனிக்கு தேவை ஆக்டிவிட்டி, டார்கெட் அச்சீவ் ஆகணும். பிள்ளையார் என்ன பண்ணார், அழகாக பக்கத்தில் இருக்கிற சிவபெருமானை சுற்றிட்டு வந்து தெய்வமே நீங்கள் தான் என் உலகன்ட்டாரு, ஞானப்பழத்தை வாங்கிட்டு போயிட்டாரு. மேனேஜ்மெண்ட்டுக்கு தேவை ஷார்ட்கட்டில் அச்சீவ் ஆகணும், அவ்வளோதான். உங்களை யாருங்க உலகத்தை சுத்த சொன்னா? டெக்னிக் யூஸ் பண்ணுங்க, அந்த ஷார்ட்கட் டெக்னிக்ஸ். சரியா? ஷார்ட்கட் டெக்னிக்ஸ்னா சொம்படிக்கிறது மட்டும்தாங்கிறது கிடையாது. ஷார்ட்கட் டெக்னிக்ஸ்ங்கிறது ரொம்ப ஈஸியாக ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்கான ஆக்டிவிட்டி. அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக ஒரு விஷயத்தை முடிக்கணும். பாஸ்ட்டை கமிட்மெண்ட் பண்ணுங்க. 4ஆம் இடம் என்பது தாயாருடைய உடல். தாயாருடைய உடல்நிலைக்கு ஆபத்து வரக்கூடிய நேரம். அவருக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான நேரம். அதே மாதிரி 4ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சுகஸ்தானம். சுகஸ்தானத்திலே 8 கூடையவன் 4ஆம் வீட்டில் சும்மாவே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். கை கால் வலிக்கிறது, அது என்னன்னே தெரியல குருஜி, நடந்தால் உடம்பு கூட கூடவே வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சும்மாவே சோகமாக இருப்பான். ஏன்டா சோகமாக இருக்க? என்ன பண்ணுறதுனே தெரில, நான் எங்கே போயிட்டு எதை அச்சீவ் பண்ணாலும் நான் அச்சீவ் பண்ண முடியல. நம்ம லைஃப்பில் எத்தனை கேரக்டர்ஸ் நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் ஒருத்தரை பார்த்துட்டு இருக்கேன், லேட்டஸ்ட்டாக இப்போ அதான் டாபிக். நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இடியாப்பம் எதுக்கு சொல்லுன்னா உங்க ப்ரொமோஷனுக்கே தான் இடியாப்பம். ஒரு நானும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், இந்த இடியாப்பக்காரன் எதுக்கு தான் வரான்னு தெரில. வரா வாசல்ல கத்துறா ஓடி போயிடறான். நானும் என் ஒய்ஃபும் நேற்று நைட்டு கூட பேசிகிட்டு இருந்தோம். உண்மையிலே இந்த இடியாப்பக்காரன் ஒருத்தன் இந்த உலகத்தில் இருக்கானா, இறைவன் இருக்கானா இல்லையாங்கிற அளவுக்கு ஒரு டவுட்டு கொண்டாந்துடுறான் அந்த இடியாப்பக்காரன். இடியாப்போ எதுக்குன்னா உங்க ப்ரொமோஷன் அப்படிதான், உங்க ப்ரொமோஷன் ஏ எங்கடா எங்கடா அவருக்கு, அப்ப எனக்கு இல்லையா? எட்டுக்குடையவன் 4ஆம் வீட்டில் இருக்கும்போது எங்கிட்டு ப்ரமோஷன் வர்றது? இடியாப்போ அவ்வளோதான். அப்போ ப்ரமோஷனை தேடி தேடி வெளியே ஓடி போய் ஒரு குண்டாலாம் எடுத்துட்டு போறீங்க இடியாப்பம் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் ஓடி போயிடா. டே மேனேஜர் நின்று கொடுத்துட்டு போடா இடியாப்போ.
குருஜி எங்க மனத்தை புண்படுத்துறீங்க. நீங்க புண்படுத்தலை, நான் சொன்ன ஷார்ட்கட் டெக்னிக் யூஸ் பண்ணி புழைச்சிக்கோங்க, இல்லைன்னா இடியாப்ப கதை தான் உங்க கதை. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படிங்கிறது இன்று ஃபுல்லாக இதோட பெருமையை சொல்லலாம். நிறைய பேர் இங்கே வராங்க, அவங்களோட பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொள்கிறார்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.